வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் ரஞ்சித் குமார். இந்து முன்னணி சார்பில் புழல் ரெட்டேரி பகுதியில் விநாயகர் சிலை ஊர்வலம் நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு கடந்த 27ஆம் தேதி சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 1500க்கும் மேற்பட்ட பொது இடங்களில் இந்து முன்னணி மற்றும் பல்வேறு அமைப்புகள் சார்பாக விநாயகர் சிலைகள் வைத்து வழிபட்டனர். நேற்று சென்னையில் 4 இடங்களில் உள்ள கடற்கரைகளில் விநாயகர் சிலை கரைக்க காவல்துறை அனுமதி வழங்கியிருந்தது. இந்த நிலையில் நேற்று சென்னை புழல் ரெட்டேரி சந்திப்பிலிருந்து இந்து முன்னணி சார்பில் 32வது ஆண்டாக விநாயகர் சிலை ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தை இந்து முன்னணி மாநில நிர்வாகி மனோகரன் துவக்கி வைத்தார். சென்னை சிவா, சசிதரன், சேஷாசலம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் 60க்கும் மேற்பட்ட வாகனங்களில் புழல், கொளத்தூர், லட்சுமிபுரம், விநாயகபுரம், புத்தகரம் பகுதிகளில் இருந்து விநாயகர் சிலைகள் லாரிகளில் ஊர்வலத்திற்கு வந்திருந்தன. இந்த சிலைகள் அனைத்திற்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு சென்னை கொளத்தூர், பெரம்பூர் வழியாக பட்டினப்பாக்கம் கடற்கரைக்கு போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டது. இதில் ஏராளமான இந்து முன்னணி தோழர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் விழா குழுவின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த ஊர்வலத்தின் போது எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்க கொளத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையர் குமார் தலைமையில் உதவி ஆணையர்கள் சத்யம், செந்தில்குமார் மற்றும் புழல் கொளத்தூர் காவல் நிலைய ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் மற்றும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.